கதை போய் முடியும் போது தனித்து விடப்படுகிறார் அந்த வயதானவர். மனைவி இறந்து போனதுக்கப்புறம் அவரை யார் வச்சுக்கிறது, எப்படி குடும்பத்தை அவரை நீ அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறன்றப்ப அந்த கதை முடியுது. அந்த இடத்துல ரொம்ப சிறப்பாக சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக அது க கடத்தப்பட வேண்டிய தகவலும் ஆகும். என்னென்னா, எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, படித்து முடிச்சாச்சு, ஒரு வேலைக்கு வந்தாச்சு, வேலைக்கு வந்து நம்ம எல்லாம் செட்டில் ஆன பிறகு அப்பா அம்மாவை கூட்டு வந்து வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு கிராமத்தில், ஒரு நகரத்தில் ஒரு வேலைக்கு போன அப்பா அம்மா தன் பிள்ளைகளை படித்து முடித்து வேலைக்கு அனுப்பிட்டு அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டு அப்படின்றப்ப அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வாழ்ந்தவங்க ஒரு நகர வாழ்க்கையில் தொடர் அலுவலில் காலையில் ட்ரெயினில் ஏறி பஸ்ஸில் ஏறி வேலைக்கு போயிட்டு வந்த அப்பா ஒரு காலத்தில் ரிட்டையர்ட் ஆன பிறகு தன்னுடைய மகனோ மகளோ தன்னை வந்து அவங்க வீட்டில் வந்து தங்கிங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஏ.